தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு மார்பு சுற்று கொண்ட ஒரு பிளவுஸ் அது எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபரான ஒருத்தங்க வந்து நமக்கு வந்து எனக்கு இந்த அளவு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வெட்ட போகிற ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் கட்டிங் தான். ஸோ இந்த பேப்பர் கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இது அவங்களுக்கு வந்து நான் போஸ்ட்டில் வந்து நான் பண்ண போகிறேன். ஸோ இதே போல் நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் உங்களுக்கும் ப்ளவுஸ் கட்டிங் வேணும் அப்படின்னா உங்களுடைய அளவுகளை எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணுக்கு உங்களோட அளவுகள் மற்றும் உங்களுடைய டீட்டெயில் அனுப்பி வச்சிங்கன்னா ஸோ அதுக்குண்டான விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் தேவை அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணி விடுவேன். ஸோ தயவு செஞ்சு யாரும் ஃபோன் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் மற்றும் குறுஞ்செய்தி மட்டும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. ஸோ இந்த வீடியோவில் மேலும் இந்த வீடியோவில் முப்பத்தெட்டு இன்ச்சு கொண்ட ஒரு ப்ளவுஸ் அவங்களோட அளவுக்கு வந்து எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத வந்து நான் வந்து விட்டு காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட ப்ளவுஸுக்கு தேவையான கரெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ப்ளவுஸ் வெட்டிக்கிட்டே நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ உண்மையிலே உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அவங்களோட மார்பு சுற்றளவு முப்பத்தி எட்டு, அதாவது வந்து டேப்பில் வந்து எடுத்துக்கூடிய எடுத்துக்கூடிய அளவு. ஸோ மார்பு சுற்றளவு முப்பத்தி எட்டு இன்ச்சு, ப்ளவுஸோட உயரம் பதினஞ்சு, முன் உயரம் பதினோ பதிமூன்றரை, எட்டரை இன்ச்சு பின்கழுத்து, ஆறரை இன்ச்சு முன்கழுத்து, கை நீளம் ஆறரை, கை சுற்றளவு பதிமூணு, ஆம்கோல் சுற்றளவு பதினேழு. ஸோ இதுதான் அவங்களோட முழுமையான அளவு. ஸோ இந்த அளவு எப்படி கரெக்ஷன் இல்லாமல் எப்படி வெட்டி தைச்சா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான இந்த சரியான முறையில் ப்ளவுஸ் வெட்டுறது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சகோதரி. இப்போது இந்த கட்டிங் வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் இந்த சார்ட்டு வச்சு நீங்கள் பண்ணாலும் இந்த வீடியோ பார்க்குறது மூலியமாக இந்த சார்ட் இல்லாமல் கூட நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ இப்போ பேசிக்காக எப்போவுமே இடுப்புக்கு நம்ம வந்து கீழே மார்ஜின் போட்டுப்போம் இல்லையா? ஸோ அந்த கிராஸ் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மார்ஜின் போட்டுப்போம். ஸோ அந்த மார்ஜின் போட்டுக்கலாம். இது சார்ட் அப்படிங்கிறனால வந்து ஜஸ்ட் ஃபஸ்ட்டு பேசிக் என்ன அப்படிங்கிறத மட்டும் சொல்லிடுறேன். அதாவது உள்ள பிடிமானத்துக்கு கீழே ப்ளவுஸோட உயரத்தில் பிடிமானத்துக்கு முக்கால் இன்ச்சு அளவுக்காச்சும் வந்து நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸில் வந்து வச்சுக்கணும். அதுவே நீங்கள் வந்து சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்றே கால்லேருந்து ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்பேஸ் வச்சுக்கோங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களோட பட்டியோட அமைப்பு வந்து இடுப்பு சுற்றளவுக்கு ஏற்றாற் போல் நல்லா வந்து க்ரீப்பாக இருக்கும். ஸோ அதற்காகத்தான் சொல்கிறேன். ஓகே, இப்போது இப்போ நான் வெட்ட போகிறது வந்து பார்த்திங்கன்னா லைனிங் ப்ளவுஸை வந்து பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அதனால் இந்த ப்ளவுஸில் வந்து பாருங்கள், இப்போது ஜஸ்ட் கீழே பிடிமானத்துக்கு உண்டான அளவு மட்டும் நான் வச்சுக்கிட்டேன். ஸோ முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து நான் ஸ்பேஸ் வந்து வச்சுக்கிட்டேன். உங்களோட ப்ளவுஸோட உயரம் பதினஞ்சு இன்ச்சுன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ பதினஞ்சு இன்ச்சுக்கு பதிலாக நான் அரை இன்ச்சு ஷோல்டர் பிடிமானத்துக்கு சேர்த்து பதினஞ்சரை இன்ச்சு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, ஸோ இப்போது இதில் முப்பத்தி எட்டு இன்ச்சு நீங்கள் மார்க்கு சுற்றளவு சொன்னீங்க. நான் வந்து உங்களோட கழுத்தோட பின் கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச்சு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த எட்டரை இன்ச்சை நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கலாம். முப்பத்தெட்டு இன்ச்சு நீங்கள் மார்பு சுற்றளவுக்கு எட்டரை இன்ச்சு பின் கழுத்தோட உயரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு சுற்றளவு வந்து மார்பு சுற்றளவு அதிகமாக வச்சா போதும். அதனால் முப்பத்தி எட்டு இன்ச்சுக்கு பதிலாக நான் நாற்பது இன்ச்சு மார்பு சுற்றளவு வைக்கிறேன். ப்ளஸ் வந்து உள்ள உங்களுக்கு பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த அளவு இருந்தால் போதும். இப்போது ஷோல்டர் நம்ம அளவு வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு ஷோல்டரோட அளவு பாருங்கள், ப்ளவுஸோட உயரம் இதுதான் பிடிமானத்தோடு சேர்த்துருக்கு. உங்களுக்கு ஷோல்டரோட அளவு உங்களோட மார்பு சுற்றளவுக்கு ஆறு இன்ச்சு இருந்தால் போதும். ஓகேங்களா? ஸோ ஆறு இன்ச்சு உங்களுடைய கழுத்து சுற்றளவு நீங்கள், அதாவது கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு நீங்கள் வச்சா போதும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நான் வச்ச மாதிரி மார்ஜின் வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு கழுத்தோட அகலம் ரெண்டரை இன்ச்சு நான் மேலே வச்சுருந்தேன் இல்லையா? ஸோ உங்களுக்கு கீழே ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது நீங்கள் ப்ளவுஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கழுத்தோட வடிவமைப்பு உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ப்ளவுஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். ஸோ அதற்காகத்தான் வந்து நான் வந்து ஷோல்டரில் வைக்கக்கூடிய அளவு விட கீழே வைக்கக்கூடிய அளவு கொஞ்சம் கால் இன்ச்சு வந்து சேர்த்து வைங்கன்னு சொல்லி சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு ப்ளவுஸோட ஆம் அளவு, ஆம்கோல் சுற்றளவுக்கு நீங்கள் வெட்டக்கூடிய அளவு, நீங்கள் வைக்கக்கூடிய அளவு பாருங்கள், ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு இந்த ஷோல்டரோட அளவு நம்ம எந்த அளவு வைக்கிறோமோ அதே போல் ஆம்கோல் சுற்றளவுக்கும் நம்ம வந்து அளவு வைக்கணும். ஓகேங்களா? ஸோ ஷோல்டரில் வைக்கக்கூடிய அளவு அப்படியே கீழே ஆம்கோல் ரவுண்ட் எடுக்கக்கூடிய இடத்துலையும் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து கீழே நம்ம எந்த அளவுக்கு முப்பத்தெட்டு இன்ச்சுக்கு பதிலாக ரெண்டு இன்ச்சு சேர்த்து நாற்பது இன்ச்சுக்கு உண்டான மார்பு சுற்றளவு வச்சோம் இல்லையா? ஸோ அதே அளவை நம்ம இங்கேயும் வச்சுக்கலாம். நாற்பதில் நாலில் ஒரு பாகம் பத்து இன்ச்சு ப்ளஸ் வந்து பிடிமானத்துக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுருக்கேன். ஸோ இந்த பேசிக்கான அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அளவுக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து மார்ஜின் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த சார்ட் என்னதான் வந்து உறுதுணையாக இருந்தாலும் நீங்கள் சார்ட் இல்லாமலே வந்து ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு நீங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ இந்த ப்ளவுஸ் மட்டும் இல்லை, வேறு எந்த ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து சார்ட்டோட உதவி இல்லாமல் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வெட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது ஆம்கோல் சுற்றளவில் இந்த நடுப்பகுதி வருது இல்லையா? ஸோ நடுப்பகுதியிலேருந்து பாருங்கள், இந்த இடத்துல ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ். ஸோ ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ்லேருந்து நீங்கள் இதில் வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கு அளவு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எப்போவுமே இந்த பேசிக் ரவுண்ட் ஷேப் இது வந்து கண்டிப்பாக வரணும். இப்போ வந்து உங்களுக்கு நான் இந்த வெட்டி காட்டுறேன் பாருங்கள். ஓகே, நான் வந்து பேப்பரில் வந்து உங்களுக்கு வெட்டி காட்டிகிட்டு இருக்கேன். பட் இதே ஸ்டைலை வந்து நீங்கள் வந்து துணியில் வெட்டும்போது செய்யக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறதையும் நீங்கள் என்ன நோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். ஓகே, ஏன்னா நம்ம வந்து மெட்டீரியலில் வந்து வெட்டுறதுக்கும் இதே போல் வந்து ஷார்ட்டில் வந்து ப்ளவுஸ் வெட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் துணி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஈஸியாக ஆம்கோல் சுற்றளவு நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களுக்கு பாருங்கள், இந்த இடத்துல ஷோல்டரில் வந்து பிடிமானத்துக்கு உண்டானது உங்களுக்கு எப்போவுமே கால் இஞ்சி அளவு, கால் இஞ்சி பாயிண்ட் அளவு. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து தான் நீங்கள் வந்து ஆம்கோல் சுற்றளவு பார்க்கணும். இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஆம்கோல் சுற்றளவு சார்ட்டில் வச்சு பார்க்கும்போது பாருங்கள், இந்த பேசிக் பாருங்கள், கரெக்டாக கால் இஞ்சி உள்ள பிடிமானத்துக்கு உண்டான அளவு நான் ஷோல்டரில் வச்சுருக்கேன். ஸோ இதுலேருந்து பாருங்கள், இந்த ஆம்கோல் ரவுண்ட் ஷேப் எப்படி வருதோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து டேப்பை வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ணணும். ஸோ இதில் வந்து பதினேழு இன்ச்சு வந்து ஆம்கோல் சுற்றளவு வருது. ஓகேங்களா? உங்களுடைய ஆம்கோல் சுற்றளவும் பதினேழு இன்ச்சு தான். ஸோ இந்த பேசிக் இப்போ நான் வந்து சார்ட்டில் பண்ண விஷயம் நீங்கள் மெட்டீரியலில் பண்ணீங்கன்னா ரொம்பவே கரெக்டாக வந்து இந்த அளவு வந்து அமையும். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஸோ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? இப்போ வழக்கமாக நம்ம வந்து சார்ட்டில் போடக்கூடிய இந்த அர்க்காத் பிடிமானத்துக்கு உண்டான அளவுகள் இதை வந்து இதில் போட்டுக்கணும்.
எப்போவுமே ப்ளவுஸ் கட்டிங்லாம் இந்த மாதிரி அர்க்காக் போடுறது வந்து ரொம்பவே வந்து கழுத்தோட அளவுகளை வந்து எப்போவுமே நம்ம ஞாபகம் வச்சு கரெக்டான அளவில் நம்ம வெட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது ப்ளவுஸில் பேக் பகுதி நம்ம வந்து வெட்டியாச்சு. ஸோ இதில் வந்து கீழே பிடிமானத்துக்கு முக்கால் இன்ச்சு. இதே வந்து சாதா ப்ளவுஸ்னால் நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச்சு நீங்கள் வந்து பிடிமானத்துக்கு வச்சுக்கலாம். அது போக ப்ளவுஸோட உயரம் நீங்கள் வந்து ஷோல்டருக்கு பிடிமானத்துக்கு சேர்த்து நீங்கள் வச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம இப்போது இந்த ப்ளவுஸுக்கு உண்டான ஸ்லீவ்ஸ் வந்து வெட்டிக்கலாம். ஸோ கைப்பகுதி இது வந்து சார்ட் அப்படிங்கிறனால வந்து கிராஸ்லாம் வந்து போடலை, நான் வந்து டைரெக்டாக வந்து உங்களுக்கு வெட்டி காட்டுறேன். ஸோ உங்களோட ஆம்கோல் சுற்றளவு பதினேழு இன்ச்சுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஸோ பதினேழு இன்ச்சு ஏற்றவாறு நம்ம ஸ்லீவ்ஸ் வந்து இப்போ வந்து வெட்ட போகிறோம். ஓகே, கவனமாக பாருங்கள். இதுலேயும் வந்து பாருங்கள், ஜஸ்ட் பிடிமானத்துக்கு தேவை என்னவோ லைனிங் ப்ளவுஸுக்கு முக்கால் இன்ச்சு அளவு அதை மட்டும் தான் நான் வச்சுருக்கேன். அந்த அளவு வச்சுக்கிட்டா போதும். இப்போது இதில் சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக மறித்து போட்டிருக்கேன், ஒரு ஒம்பது இன்ச்சு அளவுக்கு நான் மறித்து போட்டிருக்கேன். பட் நான் செய்யக்கூடிய விஷயத்த நீங்கள் மெட்டீரியலில் அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட கை நீளம் வந்து ஆறரை இன்ச் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆறு இன்ச்சுனா உங்களுக்கு பிடிமானத்தோடு சேர்த்து ஏழு இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? இந்த கையோட விளிம்பு பகுதியிலையும் பாருங்கள், இந்த மாதிரி ஏழு இன்ச்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு கை நீளம் ஆறரை இன்ச் அவ்வளோதான் இருக்குது அப்படிங்கிறனால உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அளவு மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க, அதை விட அதிகமாக வேணாம். ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு முனிக்கை சுற்றளவு ஆறரை இன்ச், அதாவது பதிமூணு இன்ச்சு சொல்லியிருந்தீங்க. அதில் ரெண்டில் ஒரு பாகம் ஆறரை இன்ச். ஸோ ப்ளஸ் உள்ள வந்து பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச். ஓகேங்களா? இப்போது ஆறரை இன்ச்சு நம்ம இங்கே வச்சுருக்கோம் இல்லையா? இங்கே வந்து ஆறரை இன்ச்சுக்கு பதிலாக நான் பாருங்கள், இங்கே உங்களுக்கு முனிக்கை சுற்றளவு விட பாருங்க ஒன்னே கால் இன்ச்சு நான் சேர்த்து வைக்கிறேன். ஆறரை இன்ச்சுக்கு பதிலாக நீங்கள் ஏழே முக்கால் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏழே முக்கால் வச்சு இதை பேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பேசிக்கில் நான் ட்ராயிங் பண்ணிவிட்டு உங்களுடைய இந்த ஆம்கோல் ரவுண்ட் கரெக்டாக வருதான்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், ஏழே முக்கால் இன்ச். ஓகே, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏழே முக்காலில் பாதி மூன்றரை ஒரு பாயிண்ட். ஓகேங்களா? இப்போ கையோட சென்டர் பகுதி இந்த இடத்துல பாருங்க, மூன்றரை ஒரு பாயிண்ட் அளவு நீங்கள் வச்சுக்கோங்க மார்ஜின். ஓகே, இப்போ இதுதான் இந்த கையோட நடுப்பகுதி இதுதான். ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி நம்ம வந்து கையோட ரவுண்ட் எடுத்துக்கணும். ஸோ இதுலேருந்து இன்னொரு இன்ச்சுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்டு எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் டாட் வச்சுருக்கேன். ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள்.
இது கையோட நடுப்பகுதி இல்லையா, இந்த நடுப்பகுதியிலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி பாருங்க, இந்த மாதிரி கையோட இப்படி ரவுண்டு வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி மார்ஜின் வச்சேன் இல்லையா, ஸோ இதுலேருந்து நீங்கள் கைக்கு ஆம்கோல் கவர் தட்டு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இதுதான் வந்து கை வெட்டக்கூடிய பேசிக் அளவு. இப்போ இதில் வந்து உங்களுடைய ஆம்கோல் ரவுண்டு பதினேழு இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜஸ்ட் ஒரு நிமிஷம் பாருங்கள், நல்லா கவனித்து பாருங்கள். கரெக்டாக பிடிமானம், பிடிமானத்துலேருந்து டேப் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகட்டி வைக்கிறோம். பாருங்கள், பதினேழு இன்ச் கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய அளவுக்கு கையை வெட்டக்கூடிய முறை வந்து இதுதான். இப்படியே இதில் நான் என்ன பண்ணணும் அப்படியே நீங்கள் வந்து மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து இதை வெட்டிக்கிறேன். நீங்கள் வந்து என்னோட கிளாஸ்லேயோ என்னோட இந்த கட்டிங்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி என்னோட டீச்சிங் இருக்காது. ரொம்பவே உங்களுடைய அளவுகள் கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக எந்த வித சிரமமும் இல்லாமல் நீங்கள் வந்து எடுத்து எப்படி ப்ளவுஸை வெட்டுறதுக்கு எப்படி ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்குமோ அப்படி தான் என்னோட வீடியோ வந்து இருக்கும். டக்குன்னு எதையுமே யோசிக்காமல் இந்த மாதிரி ஈஸியாக வெட்டுறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்னோட வீடியோ மூலியமாக நிறைய பேர்த்துக்கு கிடைச்சிருக்கு. நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு பதிவு உங்களுக்கும் இந்த இந்த ஒரு பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராக இருந்தாலும் உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, அவ்வளோதான். நீங்கள் வெட்டி முடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வரும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து ஆம்கோல் வந்து கவர் தட்டி நீங்கள் வெட்டிட்டீங்க. இதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போது ப்ளவுஸில் முதல்ல வந்து இந்த பேக் தட்டில் ஆம்கோல் ரவுண்டு வந்து எப்படி நீங்கள் உங்களோட அளவு பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதே போல் கையிலையும் ஆம்கோல் ரவுண்டு எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஓகே, இந்த விஷயம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதே விஷயத்தை அப்படியே வந்து நீங்கள் வந்து மெட்டீரியலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது உங்கள் அளவுக்கு ஏற்றாற் போல் நான் வந்து முன்பாகம் ப்ளவுஸோட முன்பாகம் வந்து நான் உங்களுக்கு வந்து வெட்டி காட்ட போகிறேன். கவனமாக பாருங்கள். இது வந்து சார்ட் அப்படிங்கிறனால வந்து கிராஸ்லாம் எதுவும் போடாமல் ஜஸ்ட் டேரெக்டாகவே வந்து ஸ்ட்ரெயிட்லவே நான் வந்து உங்களுக்கு வச்சு காட்டுறேன். அதாவது டிராயிங் போட்டு காட்டுறேன். நான் செய்யக்கூடிய விஷயத்தை அப்படியே நீங்கள் வந்து கிராஸில் வந்து போட்டுக்கலாம். ஓகேங்களா? முதல்ல ப்ளவுஸோட முன்பகுதி நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸோட பின்பகுதி எப்படி இருக்கோ அது முழுமையாக நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் வந்து மார்ஜின் போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து மார்ஜின் போட்டுக்கலாம்.
ஸோ மார்ஜின் போட்டுட்டு அதுலேயே வந்து நம்ம உங்களுக்கு ப்ளவுஸோட முன்பகுதிக்கு என்ன தேவையோ அதுலேயே வந்து நம்ம வந்து மார்ஜின் போட்டுக்கலாம். ஓகேங்களா? வேறு எதுவுமே நம்ம யோசிக்கவோ வேறு எதுவுமே குழப்பிக்கவோ தேவையில்லை. ஓகேங்களா? ஃப்ரண்ட்டு வந்து வெட்டிட்டோம். ஃப்ரண்ட்டு உங்கள் கையோட அளவை வெட்டிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து முழுமையாக நம்ம பேக் தட்டை வந்து ஃப்ரண்ட் தட்டுக்கு உண்டான அளவுக்கு நம்ம வந்து மார்ஜின் நம்ம வச்சுக்கிட்டோம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஆம்கோல் ரவுண்டு வளையும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த மாதிரி மார்ஜின் வந்து எப்போவுமே மிஸ் ஆகிடக்கூடாது. ஓகேங்களா? கழுத்தோட அளவு இங்கே வந்து சைடில் பிடிமானத்துக்கு உண்டான அளவு. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த பேக் தட்டுக்கு நமக்கு எல்லாமே இங்கே வந்து துணியில் வந்து வரையக்கூடிய என்ன விஷயமோ அதை அப்படியே நம்ம வந்து வரைஞ்சி எடுத்துக்கிட்டோம். அதாவது பேக் தட்டுலேருந்து அளவை அப்படியே ஃப்ரண்ட் தட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். இதுலேருந்து இப்போ நம்ம இந்த பேக் தட்டை எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த அளவு வந்து கீழே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே நான் செய்யக்கூடிய விஷயத்த அப்படியே நீங்கள் வந்து மெட்டீரியலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? கவனமாக பாருங்கள். இப்போது உங்களோட ப்ளவுஸோட முன் ப்ளவுஸோட முன் கட்டிங்கோட உயரம் பாருங்கள், பதிமூன்றரை இன்ச்சு நீங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ பதிமூன்றரை இன்ச்சுனா இங்கே பாருங்கள், நான் வந்து அரை இன்ச்சு சேர்த்து பதினாலு இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ப்ளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங் அப்படிங்கும்போது பாருங்கள், பதினாலு இன்ச்சு நான் வைக்கிறேன்னா கிராஸ் கட்டிங்னா அளவை விட அரை இன்ச்சு மட்டும் அதிகமாக இருந்தால் போதும். இதுவே வந்து பதிமூன்றரை இன்ச்சில் நீங்கள் வந்து நேர் கட்டிங் போடுறீங்க அப்படின்னா பதிமூன்றரை இன்ச்சுக்கு பதிலாக பதினாலரை இன்ச்சு, ஒரு இன்ச்சு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு டாட்டுக்கு ஃப்ரண்ட்டுக்கு இந்த சென்டர் டாட்டுக்கு உங்களுக்கு முப்பத்தெட்டு இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணே முக்கால் அல்ல நாலு இன்ச்சு நான் வந்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா? நாலு இன்ச்சு சென்டர் டாட்டோட அளவு. உங்களுக்கு டாட்டோட பிடிமான அளவு ஒன்னே கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அதே போல் இந்த பக்கமும் ஒன்னே கால் இன்ச்சு டாட்டோட பிடிமானம், அதாவது டாட்டோட அளவு அதாவது முப்பத்தெட்டுனா ரெண்டு இன்ச்சு சேர்த்து நாற்பது இன்ச்சு வச்சுருக்கோம். ஸோ இந்த நாற்பது இன்ச்சுக்கு டாட்டோட அளவு பாருங்க நாலு இன்ச்சு, பிடிமானத்துக்கு ஒன்னே கால், இந்த பக்கம் பிடிமானத்துக்கு ஒன்னே கால். ஓகேங்களா? இப்போ பதினாலு இன்ச்சு முன் கட்டிங்கோட உயரம் எந்த அளவு வருதோ இதுல இருந்து ஒன்றரை இன்ச்சு கம்மியாக வந்து நம்ம வந்து அதாவது இந்த பிளவுஸோட வடிவமைப்புக்கு கட்டிங்கோட வடிவமைப்புக்கு நம்ம வந்து கம்மியாக வைப்போம். ஸோ அது வந்து இங்கே பாருங்க, இந்த இடத்துல பதினாலு இன்ச்சுனா அதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு கம்மியாக பன்னெண்டு இன்ச்சு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு முன்னாடி கழுத்தோட உயரம் வந்து ஆறரை இன்ச்சு சொல்லியிருக்கீங்க, ஆறரை இன்ச் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பதினாலு இன்ச்சு இதில் இருக்கு இல்லையா, இந்த பதினாலு இன்ச்சு இந்த கட்டிங்கோட உயரத்துக்கு சைடில் வந்து நீங்கள் வந்து ஆறு இன்ச்சு கண்டிப்பாக வைக்கணும்.
ஓகேங்களா? ஸோ இதுதான் அமைப்பு. இப்போ இந்த நாலு இன்ச்சோட அமைப்பு இருக்கு இல்லையா, இதே நாலு இன்ச்சு அமைப்பு நான் இங்கே ஷோல்டரில் போட்டுக்கிறேன். இது எதுக்குன்னா இந்த டாட்டோட வடிவமைப்பு வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான், வேறு எதுக்காகவும் இல்லை. ஓகே, இப்போ பாருங்கள் சென்டர் அளவு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த டாட்டுக்கு பிடிமானம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. உங்களை டாட் பிடிக்கக்கூடிய அளவு மூணு இன்ச். இப்போ பாருங்க இதில் இந்த மாதிரி அளவுகளை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ளவுஸுக்கு நீங்கள் வந்து ரொம்பவே எளிமையாக ஒரு வெட்டக்கூடிய அளவு. இதை தவிர்த்து நீங்கள் வேறு எந்த விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குழப்பிக்க தேவையில்லை, வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து பர்ஃபெக்டாக வந்து வந்துடும். இப்போ நான் இதை சார்ட்டில் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறனால ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எப்பவுமே இந்த சென்டர் டாட்லேருந்து முக்கால் இன்ச்சுக்கு மேலே ஒரு பாயிண்ட், ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி இது வந்து நடு டாட். ஓகேங்களா? டாட் பிடிமான அளவு கால் இன்ச். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுக்கும் நடுவில் வரக்கூடிய பகுதி தான் இந்த ஆம்கோல் டாட். இது இந்த டாட்லேருந்து ரெண்டு இன்ச்சு அளவுக்கு கம்மியாக. ஓகேங்களா? இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் மெட்டீரியலில் டாட் பிடிக்கும்போது நீங்கள் ரெண்டு இன்ச்சு அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ஸ்பேஸ் வச்சு நீங்கள் வந்து இந்த டாட் வந்து பிடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது சென்டர் டாட், நடு டாட், இந்த ஆம்கோல் டாட், இந்த ரெண்டுக்கு நடுவில் பாருங்கள், இங்கே பாருங்கள் ரெண்டு இன்ச்சு அளவு இதில் வந்து வருது, இதில் ஒரு இன்ச்சு அளவு. ஓகேங்களா? ஒரு இன்ச்சு அளவு, முக்கால் இன்ச்சு உயரம். ஓகேங்களா? இதுதான் வந்து டாட்டோட அமைப்பு. இப்போது உங்களுக்கு கழுத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டரை இன்ச்சு வச்சோம் இல்லையா, கீழே இதுலேயும் வந்து பாருங்கள் ரெண்டே முக்கால் இன்ச்சு. ஓகே, இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சு இப்படி பேஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் வரைஞ்சிக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் கழுத்தோட வடிவமைப்பு பாருங்கள், இப்படி நல்லா ரவுண்ட் அழகாக வரைஞ்சிக்கலாம். ஓகே, இப்போ இதில் நீங்கள் ரவுண்டு முன்கழுத்து ரவுண்டு அதிகம் வேணாம் அப்படின்னா இதையே வந்து நீங்கள் வந்து குறுகலாக எடுத்துக்கலாம். ஸோ இதுலேருந்து கழுத்தோட உயரத்தை தான் நீங்கள் வந்து மாற்ற போகிறீங்களே தவிர, கழுத்தோட அகலத்தை தான் மாற்ற போகிறீங்களே தவிர உயரத்தை நீங்கள் எந்த விதத்திலும் மாற்றம் செய்ய போகிறதில்ல. ஓகேங்களா? இப்போ இதில் இந்த ஆம்கோல் ரவுண்டு நீங்கள் எடுக்கணும் இல்லையா, ஆம்கோல் ரவுண்டு எடுக்கிறதுக்கு கரெக்டாக பாருங்கள், இந்த ரவுண்டு எந்த இடத்துல முடியுதோ, அதாவது எந்த இடத்துல ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல தான் நம்ம ரவுண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, பாருங்கள் ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுதுங்களா? இதுலேருந்து பாருங்கள் கரெக்டாக அரை இன்ச்சு இந்த மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. எல்லாரும் முடிக்கும் போது வந்து இப்படி கீழே தான் முடிக்கணுமா கேட்குறாங்க. கரெக்டாக மேலே எட்ஜில் வந்து நீங்கள் வந்து முடிக்க வேணாம். வெட்டும் போது இந்த அளவுக்கு ஜஸ்ட் ஒரு கால் இன்ச்சு கீழேயே வந்து நீங்கள் வந்து தாராளமாக வெட்டி எடுக்கலாம். இது வந்து உங்களுக்கு வந்து ஆம்கோல் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து டைட் இல்லாமல் வந்து ஃப்ரீனஸ் வந்து கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு நான் வந்து ஃப்ரண்ட் தட்டு வெட்டுறேன். இதில் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இதே அளவு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வந்துச்சுன்னா பாருங்கள், ஏற்கனவே நம்ம வெட்ட வெட்டக்கூடிய அளவுலேருந்து ஜஸ்ட் மேலே ஷோல்டர்லேருந்து கால் இன்ச், அதே போல் நடு டாட்லேருந்து இந்த இடத்துல வந்து ஒரு கால் இன்ச். ஓகேங்களா? அதே போல் இந்த பாயிண்ட் இடத்துலேருந்து ஒரு கால் இன்ச். ஸோ இதை மட்டும் நீங்கள் வந்து குறைச்சிக்கோங்க உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வந்துச்சுன்னா. ஓகே, இப்போ நான் வந்து நார்மலாக என்ன தேவையோ அதை வந்து நான் வெட்டிடுறேன். ஓகேங்களா? கழுத்து வந்து உங்களுக்கு வந்து நார்மல் அளவுலேயே நான் வெட்டிடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப அகலமும் இல்லை, ரொம்ப குறுகலாகவும் இல்லை, நார்மல் தான் நான் வெட்டுறேன். இந்த அளவு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஷோல்டர் லூஸ் வந்தால் மட்டும் நான் சொன்ன விஷயத்த இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். இதில் வந்து இன்னும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, மறுபடியும் ஒரு தடவை உயரத்தை செக் பண்ணிக்கலாம். ஓகே, பதிமூன்றைக்கு பதினாலு. ஸோ என்னதான் வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் கரெக்டாக தான் வெட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னாலும் நம்ம வந்து அடிக்கடி வந்து இந்த அளவுகளை செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. நான் வந்து யூஸ்வலாக இந்த மாதிரி செக் பண்ணிப்பேன். நம்ம என்னதான் அளவு கரெக்டாக வச்சுக்கிட்டோம், நம்ம வந்து அப்படியே வெட்டிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு நான் எப்போவுமே வெட்ட மாட்டேன். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுடைய சார்ட் ரெடி ஆகிடுச்சு, முழுமையான ப்ளவுஸ் ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு தேவையான பேக் தட்டு அண்டு ஃப்ரண்ட் தட்டு அண்டு ஸ்லீவ்ஸ் இதுக்குண்டான அளவுகள் எல்லாமே முழுமையாக உங்களோட அளவுக்கு எவ்வளோ வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ வந்து இதில் வந்து இப்போது ஃபைனலாக நம்ம பார்க்கக்கூடியது இந்த ப்ளவுஸோட இந்த பட்டியோட அமைப்பு தான். இந்த பட்டியோட அமைப்புக்கு பாருங்கள், நம்ம ஏற்கனவே வந்து இதில் வெட்டியிருக்கோம் இல்லையா? ஸோ இதுலேயே வந்து டைரெக்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க, ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னது போல் இந்த ப்ளவுஸு நம்ம பின் பின்னாடி வந்து எந்த அளவுக்கு நம்ம பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம பட்டியோட அளவு இருந்தால் போதும். பாருங்கள், பத்து இன்ச்சு இருக்குங்களா? ஸோ இதுலேயே வந்து நான் வந்து பத்து இன்ச்சு வச்சுக்கிறேன். ஸோ பத்து இன்ச்சில் நம்ம வந்து மார்ஜின் வச்சுக்கலாம். அதாவது பட்டிக்கு இவ்வளோ இருந்தால் போதும். உங்களுக்கு வந்து இதை விட அதிகமாக உங்களுக்கு தேவைப்படாது அப்படிங்கிறது தான் ஒரு இதை விட அதிகமாக தேவைப்படாதுங்க தான் நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பாருங்கள், இப்போது இதில் வந்து இந்த ஸ்ட்ரெயிட் மார்ஜின் வச்சுருக்கோம் இல்லையா? இப்போது இந்த பாருங்கள் ப்ளவுஸோட முன்பகுதி. ஓகேங்களா? ப்ளவுஸோட முன்பகுதியில் நீங்கள் பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கோங்க. இதுலேயும் பாருங்கள் நியர் வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் அளவு வைக்கும்போது முக்கியமாக நீங்கள் பார்க்கக்கூடியது இந்த பட்டியோட அமைப்பு பாருங்கள். இந்த இப்படி போயிடக்கூடாது அல்லது இப்படி போயிடக்கூடாது. இந்த பட்டியோட அமைப்பும் ஃப்ரண்ட் தட்டோட அமைப்பும் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். இதில் வந்து இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடம் இங்கே பாருங்கள், இதுலேருந்து இப்படி ஸ்டார்ட் பண்ணி இந்த டாட் ஃபர்ஸ்ட் டாட் எங்கே ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல வந்து முடிச்சுக்கணும். திரும்பவும் பாருங்கள், இது இப்படி நேராக இழுக்கணும். இழுத்து இந்த டாட் எங்கே முடியுதோ அந்த இடத்துல வந்து திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, ஓகேங்களா? ஸோ இப்போ பட்டியோட அளவு நம்ம எந்த தே தேவையோ டாட் பிடிமானம் போக வந்து உங்களுக்கு பட்டியோட அளவு இப்படி தான் வரும். ஓகேங்களா? இது சார்ட்டுங்கனால வந்து உங்களுக்கு வந்து இப்படி புஷ் பண்ணி என்னால் காட்ட முடியல. ஓகே, இருந்தாலும் உங்களுக்கு ட்ரை பண்ணுறேன் பாருங்கள். ப்ளவுஸ் நம்ம பிடிச்ச உடனே டாட் பிடிச்ச உடனே இந்த பட்டியோட அமைப்பு இப்படி தான் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த பட்டியோட அமைப்பு பாருங்கள் இப்படி தான் வரும். இதை வந்து நீங்கள் வந்து பேசிக்காக நான் எப்படி இதில் சார்ட்டில் வந்து மார்ஜின் வச்சு வெட்டணும் அதே போல் நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். உங்களோட உங்களுடைய அளவுக்கு, அதாவது ப்ளவுஸோட அளவுக்கு பாருங்கள், இதுதான் வந்து சைடு. ஓகேங்களா? இது வந்து முன்பாகம். ஓகே, இப்போ இதை வந்து பாருங்கள், உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன். ஸோ நீங்கள் பேசிக்காக துணியில் வந்து நீங்கள் வெட்டும்போது உங்களுக்கு இந்த அளவுகள்லாம் ரொம்பவே ஈஸியாக வந்து உங்களுக்கு வந்து புரியும். பாருங்கள், நான் வெட்டியிருக்கேன். இதில் வந்து சைட்லையும் பாருங்கள், சைட்லையும் இந்த முன்பாகத்துலேயும் அளவு வந்து நேராக வந்திருக்கு. அதே போல் நம்ம வெட்டின அளவும் கரெக்டாக வந்திருக்கு. ஸோ இப்படி தான் வந்து உங்களுடைய அளவுக்கு வந்து இந்த மாதிரி தான் வந்து பட்டி வந்து வெட்டணும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராக இருந்தாலும் சரிதான், பட்டியோட அமைப்புகள் எப்படி இருக்கணும், கழுத்தோட அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் முழுமையாக சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது ப்ளவுஸ்னா பேசிக்காக எந்த விதமான சிரமமும் இல்லாமல் ஈஸியாக வந்து ப்ளவுஸ் எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும், அதாவது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் இதே போல் உங்கள் அளவுக்கு பிளவுஸ் கட்டிங் பண்ணி உங்களுக்கு வந்து கொரியர் அனுப்பணும் அப்படின்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி எட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற அந்த அலைபேசி எண்ணுக்கு உங்களோட வாய்ஸ் மெசேஜ் மற்றும் உங்களோட குறுஞ்செய்தியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் அண்ட் உங்களோட அளவு அனுப்பி வைங்க. ஸோ இது ஒரு பெய்ட் சர்வீஸ் தான். என்னன்னு சொல்லி நீங்கள் வந்து டீட்டெயில் அனுப்புங்க, நான் வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவில் வேற என்னென்ன விஷயங்கள் இருந்திருந்தா இன்னும் நல்லா இருக்கும், அதாவது என்னென்ன கரெக்ஷன்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு நம்ம கொடுத்துட்டே இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய சீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மார்பு சுற்றளவுக்கு ஏற்றாற் போல வந்து பார்த்தீங்கன்னா மார்பு சுற்றளவுக்கு ஏற்றாற் போல ஷோல்டர் அளவு, கழுத்து உயரம், அதற்கேற்றாற் போல வந்து மார்பு சுற்றளவை எப்படி மாற்றி அமைக்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து அடுத்து வந்து சீரீஸாக வந்து தொடர்ந்து வரப்போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சைஸ்லேருந்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு சைஸ் வரைக்கும் இந்த அளவுகளுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து வந்து வீடியோ வரப்போகுது. ஸோ அதனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. இதே போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.